நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பிள்ளை தெரிஞ்சே ஒரு தப்பான விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறப்போ மனசுக்குள்ள ஒரு பயம் பக்குன்னு வரும் இல்லையா? இப்பவே இப்படி சொதப்புறாங்களே, நாளைக்கு வளர்ந்து பெரிய ஆளானா வாழ்க்கையோட முக்கியமான முடிவுகளை எப்படி எடுப்பாங்கங்கிற கவலை கண்டிப்பா ஒரு தாய்க்கோ தந்தைக்கோ இருக்கும். அந்த பயம் நியாயமானதுதான். ஆனா ஒரு விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். சரியான முடிவு எடுக்கிறதுங்கிறது அறிவு சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல, அது அவங்க மனசு எவ்ளோ பாதுகாப்பா உணருதுங்கிறத பொறுத்த விஷயம். இத செய், அதை செய்யாதன்னு கட்டளை போடுறதால பிள்ளைங்க புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க கத்துக்க மாட்டாங்க. எப்படி யோசிக்கணும்னு அவங்களுக்கு கத்து கொடுக்கறதுல தான் சூட்சுமமே இருக்கு. அதுக்கு முதல் படி நிதானம். பரபரப்பா உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறப்போ நம்ம மூளை இருக்கிறதுலயே ஈஸியான வழியை தான் தேடும். ஒரு சின்ன இடைவேளை, ஒரு சில நொடிகள் அமைதியா யோசிக்க கத்து கொடுத்தா அவசரப்பட்டு முடிவு எடுக்க தேவையில்லைன்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது, திருத்துறதை விட அவங்க ஆர்வத்தை தூண்டுங்க. நீ செஞ்சது தப்புன்னு சொல்றதுக்கு பதிலா இத செஞ்சா அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிற நான் ஒரு கேள்விய கேட்டு பாருங்க. இது அவங்க மூளைய எதிர்காலத்தை கணிக்க வைக்கும். அந்த கணிப்பு தான் சிறந்த தீர்ப்புக்கான விதை. சின்ன சின்ன தப்புகளை செய்ய அனுமதிங்க. தப்பு பண்ணாலே திட்டு விழுமோங்கிற பயம் இருந்தா பிள்ளைங்க எதையும் கத்துக்க மாட்டாங்க, மறைக்க தான் செய்வாங்க. பயம் இல்லாத சூழல்ல பண்ற தப்புகள் தான் காரணம் மற்றும் விளைவை, காஸ் அண்ட் எஃபெக்ட அழகா கத்து கொடுக்கும். எல்லாத்தையும் கொட்டி எது வேணும் எடுத்துக்கோன்னு சொல்லாம அளவான தேர்வுகளை கொடுங்க. ரெண்டு தெளிவான ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது அவங்க மூளை ஒப்பிட்டு பார்க்க பழகும். குழப்பம் இல்லாம தன்னம்பிக்கை வளரும். முக்கியமா நீங்க எப்படி முடிவு எடுக்கிறீங்கன்னு அவங்க கிட்ட பேசுங்க. ஒரு விஷயத்தோட நல்லது கெட்டதை நீங்க எப்படி அலசி ஆராயிறீங்கன்னு அவங்க காதுல விழற மாதிரி பேசுங்க. அந்த முடிவு என்னங்கிறத விட அதை நீங்க எப்படி எடுத்தீங்கங்கிற வழிமுறைய தான் அவங்க மனசு கவ்வி புடிச்சுக்கும். கடைசியா முடிவை மட்டும் பாராட்டாம அவங்க யோசிச்ச விதத்தை பாராட்டுங்க. ஜெயிச்சோமா தோத்தோமாங்கிறத தாண்டி அவங்க எடுத்த முயற்சிக்கும் யோசனைக்கும் அங்கீகாரம் கிடைச்சா சரியான பாதை தான் முக்கியம்னு புரிஞ்சுக்குவாங்க. இப்படி வளர்ற பிள்ளைங்க நாளைக்கு யாராவது வழிகாட்டுவாங்களான்னு தேடிட்டு இருக்க மாட்டாங்க. தங்களுடைய உள்ளுணர்வை நம்பி தலை நிமிர்ந்து நடப்பாங்க.